டீச்சர், இன்னைக்கு என்னத்தை பத்தி சொல்லிக் கொடுக்க போறீங்க?
ஒரு புகழ்பெற்ற ஒரு பெண்ணை பத்தி இன்னைக்கு பேச போறேன். அந்த பெண் யாருன்னு தெரியுமா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
என் மைண்ட்ல நிறைய பேர் வராங்க. பரவாயில்ல, நீங்களே சொல்லிடுங்களேன் யாருன்னு.
இவர் ஒரு சங்ககால பெண். இவர் வந்து அதியமான், மன்னர் அதியமான் இருக்காருல்ல, அவருடைய நண்பரும் ஆவார். ஆம், அவர்தான் ஔவையார்.
பழம் நீயப்பா.
ஔவையார் இயற்றிய நூல்கள் பல உள்ளன. ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. இப்ப மாணவர்கள் பள்ளியில பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி எல்லாமே படிக்கிறாங்க. முதலாம் ஆண்டு மாணவர்கள் 12 ஆத்திச்சூடியும் அதோட பொருளையுமே சொல்லுவாங்க. ஔவையார் திருக்குறளை பற்றியும் நிறைய புகழ்ந்து பேசியிருக்காங்க. அணுவை துளைத்து குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளையில அம்மா நமக்கெல்லாம் கதை சொல்லுவாங்க. ஔவை பாட்டி நிலால வடை சுடுறாங்க, தோசை சுடுறாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கியா? பாத்தியா நிலா?
அதனாலதான் நிலால பொட்டு வச்சுட்டு வந்திருக்கீங்க, அதானே?
ஔவையார், திருவள்ளுவர், பாரதியார் போன்ற புலவர்களை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் தெரியணுமா? இன்றே இணையுங்கள் ஸ்டார் டியூட்டரில்.